நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி யார், எத்தனை பேரு தலைமை பொறுப்புக்கு போகணும், எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு, அவங்கெல்லாம் அந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. எத்தனை பேருக்கு ஒரு பயங்கரமான ஒரு நல்ல நேரம் வேணும், அவங்களும் இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஆகஸ்ட் மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்க போகுது, ஆட்சி பெற்ற சூரியனுடைய அனுகிரகம் செப்டம்பர் மாசம் பதினாறாம் தேதிக்குள்ள உங்க லைஃப்ல என்னென்ன மாத்த போறாரு, இதுக்கான பதிவு தாங்க இது. ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒரு ஆசை இருக்கும் லைஃப்ல. எப்படி? ஏன்னா இது கால புருஷனுக்கு ஐந்தாவது வீடு. இந்த சிம்ம ராசியில சூரிய பகவான் பன்னிரெண்டு மாசத்துக்கு அப்புறம் வந்து ஆட்சி பலமாகறாருங்க. பன்னெண்டு மாசத்துக்கு அப்புறம் சொந்த வீட்டுல ஆட்சி பலமா இருக்கா. அதுவும் சூரியனும் கேதும் இணையும் போது ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கிறார். ரெண்டு கிரகம் நெருப்பு கிரகம், நெருப்பு நெருப்பு மோதும் போது சில பேருக்கு ராஜ யோகத்தை அள்ளி கொடுத்துரும். அது ஜாதக ரீதியில சூரிய பகவானும் கேது பகவானும் நல்லா இருந்தால் மிகப்பெரிய ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேர காலம் வருது. அதுக்கான பதிவு தாங்க இது. கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தாங்க இந்த மீனராசி. எப்போதுமே சரி மீனராசிக்காராக பாருங்க, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதிக்க சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் மீனராசிக்கிட்ட நிறைய இருக்கும் பாருங்க. இந்த ராசியில பிறந்துட்டா பயங்கரமான ஒரு திறமையான குணம் மீனராசிக்கிட்ட நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, பயங்கரமான புத்திசாலி குணம் நிறைய இருக்குங்க மீனத்துக்கிட்ட பொறுத்தவரை. கலையை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. இசை கலையில நிறைய நாட்டம் இருக்கும் மீனராசியை பொறுத்தவரை. பயங்கரமான ஒரு புத்திசாலி குணமும் ஆசை நிறைய இருக்கும். லைஃப்ல இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் சொல்லி பிரம்மாண்டமா கற்பனை பண்ண குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆட்சி பெற்ற சூரிய பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிங்க? ஆட்சி பெற்ற சூரிய பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் இங்கு. தயவு செய்து நீங்க வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். மீனராசியை பொறுத்தவரை பயங்கரமான ஒரு காலத்தை நீங்க நோக்கி போகக்கூடிய நேரம் பக்கா வேலை செய்யும் பார்த்துக்கணும்.
என்ன காரணம் தெரியுங்களா? எல்லாரும் சொல்லுவாங்க உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது அப்படி இப்படிம்பாங்க. எது வந்தாலும் சரி, தைரியம் தன்னம்பிக்கை மட்டும் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இப்போ உங்களை யாருமே அசைக்க முடியாது. ஏன்னா எல்லா கிரகத்தையுமே வழி நடத்தக்கூடிய கிரகம் ஒரே கிரகம்னா சூரிய பகவான் தான். எப்போதுமே உங்களுக்கு சூரியன் நட்பு கிரகம், நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு பகை கிரகம் கிடையாது, ரொம்ப நட்பு கிரகம். ஒரு மனிதனை வெல்லணும், எதிரியை வீழ்த்தணும் அப்படின்னா சூரிய பகவான் நல்லா இருக்கணும். ஒரு தலைமை பொறுப்பு போகணும்னா சூரிய பகவான் நல்லா இருக்கணும். ஒரு ஒரு பொறுப்பான விஷயம், எதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வேணும்னா இந்த சூரிய பகவான் ஜாதகம் நல்லா இருந்தால் அவங்க ஒரு தலைமை பொறுப்பு கொடுப்பாங்க. அரசாங்கம், அரசியல், இது எல்லாமே பாருங்க, ஒன்பது நவகிரகத்தையுமே வழிநடத்தக்கூடிய ஒரே கிரகம்னா சூரிய பகவான் மட்டும்தாங்க. அப்போ ஜாதகத்துல எவ்வளவு முக்கியமா இருக்கும் பாருங்க. ஒரு மாசம் நீ என்ன மாசம் பிறந்தேன்னா சூரிய பகவான் வச்சுதான் சொல்ல முடியும். இப்போ ஜாதகத்துல ஒரு முக்கியமான கிரகம் சூரிய பகவான். அப்போ இந்த பெயர்ச்சி உங்களுக்கு முக்கியமான பெயர்ச்சி தானே. ஏன்னா பன்னெண்டு மாசத்துக்கு அப்புறம் வந்து ஆட்சி புறம் வராரு. கண்டிப்பாக வீடியோ மிஸ் பண்ணாதீங்க, இது உங்களுக்கு பயனுள்ள தகவல். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா இவங்களை என்ன சொல்லுவாங்க தெரியுமா, மீனராசிக்கு ஜென்ம சனி போயிட்டு இருக்கு. இப்போ சனி வேற வக்ரமா ரொம்ப குழப்பத்துல நிறைய பேர் இருப்பாங்க. ஆஹா, வக்ரம் இன்னும் பெருசாக பாதிக்கும். சனி பகவான் கெட்டு போயிருந்தாதான் வருமானத்தை பாதிக்கும் கண்டிப்பா. எப்படி பொருளாதார வருமானத்தை கண்டிப்பாக ஒரு தடையை கொடுக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, இந்த ரெண்டு மாசம் வேலை உத்தியோகத்தில் தடை வந்துக்கிட்டே இருக்கும். உயர்ந்த அதிகாரிகிட்டையும் சரி, இல்லை வேலை உத்தியோகத்தில் ஒரு பிரச்சனையும் சரி, இல்லை கடன் பிரச்சனையும் சரி, ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் பாருங்க. வர விட செலவு டபுளாக இருக்கும் பாருங்க. ஜாமீன் போட்டு மாட்டியிருப்பீங்க பாருங்க. சும்மா கேளுங்களேன், ஆமாம் கண்டிப்பாக நான் ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டேன், வருமானம் சரியா இல்லை, இன்கம் சரியா இல்லை, பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டேன், தொழிலில் ஒரு சரியா இல்லை, திருமண வாழ்க்கை நண்பர்கள் பழக்க வழக்கம் கூட்டாளி பழக்க வழக்கத்தில் ஒரு பிரச்சனை இருந்துச்சு, நான் ஒரு இடம் வாங்கினேன், அந்த இடத்துல காசு பணத்தை நிறைய போட்டுட்டேன், அந்த அந்த இடத்த உள்ள காசை விற்றா எனக்கு இவ்வளோ பணம் வரும், அந்த இடத்த விற்க முடியல, சேல்ஸ் ஆகலை, அப்பாவுடைய சொத்துல ஒரு வில்லங்கம் போய்கிட்டு இருக்கு, ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, அது எனக்கு சாதகமாக வருமா, நான் வேலையை மாற்றலாமா, இல்லை வெளிநாடு போகலாமா, வெளியூர், எதுவுமே ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்னதான் காரணம், என்னதான் ரீசன் அப்படின்னு சொல்லி நிறைய ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. இது நான் எல்லாத்துக்கும் சொல்ல, யார் ஜாதக தசாபுத்தி சரியில்லை அவங்கள்ட்ட கேட்டால் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவரை தடையில சந்திச்சாங்க. இனிமேல் எல்லாமே டோட்டலாக மாறும். வாழ்க்கையில எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றி வரணும். நீங்க தைரியம் தன்னம்பிக்கை மட்டும் விடக்கூடாது. மீனராசியை பொறுத்தவரை தைரியம் தன்னம்பிக்கை மட்டும் எக்காரணத்தை கொண்டு நீங்க விடக்கூடாது. உங்களால ஜெயிக்க முடியும். ஏன்னா நீங்க பத்து பேர் மதிக்கிறாப்புல உங்களுடைய நல்ல சிந்தனை உங்கள்கிட்ட நிறைய இருக்குங்க. நீங்க உங்களுடைய உங்களுடைய கற்பனையை நல்லா யோசிங்களே, கண்டிப்பா உங்களால முடியும். ஏன்னா இந்த ராசியை பொறுத்தவரை எது வந்தாலும் கலங்க மாட்டாங்க, வெளியில காட்டிக்க மாட்டாங்க. எவ்வளவு ஒரு பிரச்சனை வெளியில காட்டிக்க மாட்டாங்க. பிடிச்ச விஷயமே இவங்கள்ட்ட இதான் தெரியுங்களா. மீனராசியை பொறுத்தவரை எது வந்தாலும் வெளியில காட்டிக்க மாட்டாங்க. அறிவு திறன் பயங்கரமா இருக்கு, அறிவு ஆற்றல் பயங்கரமா இருக்கு, திறமையான குணம் அதிகமா இருக்கு.
அப்படியோட மீனராசி என்பவர்களுக்கு இப்போ பாருங்க, உங்களுக்கு சூரியன் எங்கே இருக்கா தெரியுமா? ஆறாம் இடத்துல எதிரி ஸ்தானத்துல உட்காந்து சொல்லுவார். ஆறாம் இடத்துல சூரியன் இருந்தால் எப்படிப்பட்ட எதிரியும் வீழ்த்தி போடலாம். இப்போ எப்படி ஆறாம் இடத்துல சூரியன் இருந்தால் எப்படிப்பட்ட எதிரியும் வீழ்த்திடலாம். அது மட்டும் இல்லாமல் குரு சுயசாரம் வாங்கி உங்க ரா பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறாரு, அடுத்து ஏ பத்தாம் இடத்தை பார்க்கறாரு, அடுத்து எட்டாம் இடத்தை பார்க்கறாரு. உங்களுக்கு பாருங்க, எந்த கெட்ட இடத்தெல்லாம் பார்த்து அவர் சரி பண்றாரு. குரு உங்களுக்கு எடுக்க மாட்டார். ஏன்னா அவர் சுயசாரம் வாங்கிட்டார். உங்களை உங்க உங்க கையால் எடுத்து நீங்களே உங்க கண்ணை குத்தி வைப்பீங்களா? குத்திக்க மாட்டீங்களா? அதெல்லாம் இங்கே கெட்ட விஷயம் கிடையாது. இப்போ நான் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வண்டி வாங்கணும், வாங்கணும் கண்டிப்பாக வாங்குங்க. ஏன் யோசிக்கிறீங்க? வாங்குங்க, கண்டிப்பாக அமையும். நீங்கள் எந்த பேங்க்லாம் போய் லோன் கேட்டு பாருங்களேன். இப்போ சும்மா கேளுங்களேன், எது எந்த லோனாக இருக்கட்டும், லோன் சேங்ஷன் ஆகும். இப்போ லோன் உங்களுக்கு சேங்ஷன் ஆகும். கடனை இப்போ அடைச்சிருவீங்க தெரியுமா? கடனை கண்டிப்பாக அடைச்சிருவீங்க. ஆறாம் இடத்த சூரியன் ஆட்சி பலங்க. ஆறாம் இடத்தை எங்கே பார்க்குது? பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது. கண்டிப்பாக கடன் பிரச்சனை கொஞ்சம் அடைபடும். சூரியன் பகவான் பார்க்குறாங்க. ஏன்னா உங்களுக்கு நட்பு கிரகம் அவர், அவர் கெடுக்க மாட்டார். கடன் பகை தீரும், வழக்கு ஒரு முடிவுக்கு வரும். அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ ஏதோ ஒரு சொத்துல உள்ள வழக்கு ஒரு முடிவுக்கு வரும். ஒரு ஒரு கேஸ் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க. அது மட்டும் இல்லாம காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நண்பர்கள் கூட்டாளி மூலம் நிறைய காரியத்தை சாதிச்சுக்கலாம் பாத்துக்கோங்க இந்த காலகட்டத்தில். ஏன்னா இப்ப புதன் நல்லா பலமாயிட்டாரு. இப்ப வீடா இடமா இல்ல திருமணம் சார்ந்த விஷயம் பேச்சா இல்ல காதல் திருமணம் ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் சக்சஸ் ஆகணும் பாத்துக்கோங்க. மீனராசியை பார்த்தா நல்ல டைம் பக்காவா இருக்குது. அது இல்லாம தொழில் பண்றவங்க தைரியமா தொழில் பண்ணுங்க. எப்படி தொழில் பண்றவங்க தைரியம் பண்ணுங்க. இனிமே தொழில உங்களுக்கு கெட்ட விஷயமே நடக்காது. ஏன்னா கேந்திரத்துல குரு இருந்து நேரா பத்தாம் இடத்தை அவர் பாக்குறாரு. அது இல்லாம சூரிய பகவான் பாருங்க, நேரா பன்னிரெண்டாம் இடத்தை பாக்குறாரு. கண்டிப்பா லாபஸ்தானத்தை காலபுருஷனுக்கு கும்பராசி அவர் பாக்குறாரு. ஆல்ரெடி சனி பகவான் உங்க ஜாதகம் நல்லா இருந்துட்டா போதும். இப்போ தொழில பயங்கரமான ஒரு அனுகூலத்தை பார்க்குறோம். கொஞ்சம் ஏழரை சனியை மட்டும் பார்த்துக்கிட்டு தொழில பண்ணுங்க, நல்ல ஒரு வெற்றி வரும், உங்க பக்கம் தேடி வரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க அரசாங்க வேலை கிடைக்குமா கிடைக்காது. இப்போ அரசாங்க வேலைக்கு நீங்க ட்ரை பண்ணி தான் ஆகணும், இதை மாற்றவே முடியாது. கண்டிப்பா எழுதுனீங்க ரிசல்ட் சூப்பர் ரிசல்ட். யார் லக்கணத்தோட சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலையை மட்டும் எழுதி பாருங்க, ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. லக்கணத்துல சூரியன் தொடர்பு இருக்கணும். இப்போ எழுதணும், இந்த செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்குள்ள நீங்க அரசாங்க எக்ஸாம் எழுதணும், ரிசல்ட்டை சூப்பராக பார்க்கணும். அரசியல் அரசாங்க வேலை ரெண்டுமே பக்காவா இருக்குங்க. நான் சொல்லல அரசியல் அது எப்படிப்பட்ட எதுனா நீங்க வீழ்த்துறீங்க. இப்போ அரசாங்க வேலை சூப்பராக இருக்கும், அரசு அனுகூலம், நல்லா வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும் பார்த்துக்குங்க. மாணவ மாணவிலாம் பாருங்க, பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க இந்த நேரத்தில் பாருங்க. படிப்பு கல்வியில மட்டும் பாருங்க, பெரிய லெவலுக்கு போயிடுவாங்க. தாய் தந்தையுடைய அனுகூலம் நல்லா இருக்கும். உங்களுடைய உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த்து சூப்பராக இருக்கும். இப்போ ஏதாச்சும் ஒரு மருத்துவ செலவு கொஞ்சம் குறைக்கணும் பார்த்துக்குங்க.
அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வெளியே வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகக்கூடிய அமைப்புலாம் பக்காவாக இருக்குங்க. வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். நான் ரொம்ப நாள் ஒரே கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு வேற வேலை மாறணும், வேற கண்ட்ரி மாறணும்னா கண்டிப்பாக மாறுங்க, சூப்பராக இருக்கும். அசல நோயா, எதிரியா, பகையா, கடனா, வேலை உத்தியோக தடையா, இது எல்லாமே நீக்கி கொடுத்துருவார். இப்போ எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது லாட்ரி யோகம் எடுக்கணும்னு? ஜாதகத்தை பார்த்து தசாபதியாவது மூவ் பண்ணி லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ஆசிரியர் வேலை எத்தனை பேர் பார்க்குறீங்க? சூப்பராக இருக்கும். ஆசிரியர் வேலை நல்லா இருக்கும். அடுத்து இரும்பு சம்மந்தத்துறை நல்லா இருக்கும், மெக்கானிக்கல் துறை நல்லா இருக்கும், நெருப்பு சம்மந்த துறை நல்லா இருக்கும். பயங்கரமான ஒரு வெற்றி கண்டிப்பாக தேடி வரும். படிப்புகளில் ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி பாருங்க, மெயினாக பேங்க்ல வேலை பார்க்குறாங்க பாருங்க, அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்கு, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறாங்க, விளையாட்டுத்துறையில் பயணிக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வருது. அப்போ இது எல்லாமே நல்ல விஷயமா தான் வருது, கெட்ட விஷயம் உங்களுக்கு கிடையவே கிடையாதுங்க. நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. ஜாதகத்தில் தசாபுத்தி மட்டும் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கணும். நம்ம எல்லா வீடியோலும் சொல்கிறதான், இது ஒரு பொது பலன். ஜாதகத்தை எடுத்து பொறுத்து பாருங்க, நல்லா உங்களுக்கு இப்போ எல்லாமே, ஏன்னா எது வந்தாலும் நீங்கள் சமாளிக்கக்கூடிய கெப்பாசிட்டி சூரிய பகவான் கொடுக்குறாரு. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக வருது, பார்த்துக்குங்க. இப்போ நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இதுலேயுமே ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரித்து போகிற குணமும், தன்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் சரி ஒரு அமைதி பொறுமை நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, லைஃப்ல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க வெற்றியாக வருது. அறிவாற்றல் நல்லா இருக்குது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்குறது, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்குறது, எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் நல்லா இருக்குது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்களால் ஜெயிக்க முடியுங்கிற மைண்ட் தாட்டை மட்டும் விட்டுறாதீங்க. வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, ஏன்னா சுப செலவு பண்ணுறது, சுபகாரியம் பண்ணுறது, நல்ல ஒரு அனுபவத்தை அழகாக அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும் பார்த்துக்குங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, செம்ம கஷ்டம் லைஃப்ல. எதற்தான் தடை, தாமதம், பிரச்சனை எல்லாமே ரொம்ப ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்படுது. யாரா நீங்கள் இதை மட்டும்தான். இனிமேல் நல்லா இருக்கும் பாருங்க. வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போகிறதோ, வெளியூர் போகிறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்குறதோ, இல்லை தொழில் ஒரு மாற்றம் பார்க்குறதோ, எல்லாமே சூப்பராக இருக்கு. நினைச்ச காரியத்தை சாதிக்கலாம். இரும்பு சம்மந்த துறை, நெருப்பு சம்மந்த துறை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே நல்லா இருக்குங்க. பயங்கரமான ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும் பாருங்க. உத்தரா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஏழரை சனி வந்தாலும் இனிமேல் பாதிக்காது பாத்துங்க. அடுத்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாமே ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரிச்சு போகிற குணமும், புத்திசாலி குணமும், டேலண்டான குணமும் அப்படி நிறைய இருக்கு. இப்போ ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வருது பாருங்க. கண்டிப்பா வேலை மாறணும், உத்தியோகம் மாறணும். வேலை உத்தியோகம் ஒரு தடையை கொடுத்துருப்பார், இனிமேல் கொடுக்க மாட்டார். எடுத்த காரியம் வெற்றி வருது. படிப்புகள் நல்லா இருக்குது, வேலை உத்தியோகம் நல்லா இருக்குது, வெளிநாடு யோகம் நல்லா இருக்குது, வெளியூர் யோகம் நல்லா இருக்குது, எல்லாமே சூப்பரா இருக்குது. எது வந்தாலும் சரி தைரியமா இறங்கி போகும், உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். வரக்கூடிய ஆட்சி பெற்ற சூரிய பகவானுடைய கிரக பெயர்ச்சி மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.